Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிக மிக குறைந்த விலையில் பஞ்சாயத்து தார் சாலையிலேயே அமைந்துள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் கண்டினியூவாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைஞ்சிருக்கு. இதில் இது வந்து என்ட்ரன்ஸுங்க. இதிலிருந்து நேராக பின்னாடி கிழக்கு வரைக்கும் இடங்க இருக்குது. இந்த லேண்டில் வேறு என்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா 3 கிணறு, 3 Free EB service வசதி இருக்குங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் மட்டும் கொஞ்சம் மரம் செடி கொடிகள் எதுவும் இல்லை. அது பேக் சைடு போனோம்னா கொஞ்சம் மரங்கள் இருக்குது, செடி கொடிகள்லாம் முளைச்சிருக்கு. அதை நம்ம க்ளீன் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Free EB service 3 இருக்குது, 3 கிணறு இருக்குங்க. அது மாதிரி விலை வந்து பார்த்திங்கன்னா இது குறைந்த விலையில் கிடைக்குங்க. இது பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. பெரம்பலூர்லேருந்து வந்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரலாங்க இந்த லேண்டுக்கு. துறையூர்லேருந்து போனோம்னா இன்னும் கொஞ்சம் பக்கமாக இருக்கும். இது இந்த மாதிரி சோலார் பிளான்ட்டு போன்ற இதெல்லாம் கூட அமைக்கிறதுக்கு பயன்படும். மற்றபடி இது வந்து நம்ம மரங்கள் வளர்த்துறதுக்கும் ஏதுவாக இருக்கும். பாருங்கள். வேறு இந்த இடத்துல வந்து இப்போது பயிர்கள் ஒன்றும் இல்லைங்க. இப்போது வீடு வசதி எதுவும் இல்லை. அது மாதிரி தடை பிரச்சனை இல்லைங்க. தார் ரோடு பேஸ்லேயே இடம் ஸ்டார்ட் ஆகுது. இது அட்ஜாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு விவசாயம் நடந்துகிட்டே இருக்குது. அது தேவைப்பட்டாலும் இது கூட அட்ஜாயிண்டில் ஒரு பீஸ் இருக்குது. அதில் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது வேணுனாலும் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அந்த தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடம் தான் அது. இது தேவைன்னாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக கிடக்குங்க. நம்ம தான் பராமரிப்பு பண்ணி ரெடி பண்ணி பயிர் பண்ணிக்கணும். ஆனால் லோ பட்ஜெட் இது. பெரம்பலூர் மாவட்டம் அடைக்கம்பட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த லேண்டு.
இது வந்து அட்ஜாயிண்ட்டு இப்போ ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களா, அது இது விற்பனையில் உள்ள இபி. பக்கத்தில் கிணறு இருக்குங்க. கிணறுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் குறைவாக தான் இருக்குது. ஒரு 60 அடி அந்த அளவில் வரலாம். ஏன்னா நமக்கு 3 EB free இருக்கிறதுனால நம்ம போர் போட்டு நம்ம தொட்டி கட்டி கூட மரம் வளர்த்துறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. பாருங்கள், தடை பிரச்சனையில் அருமையான இடம். தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.